Hi friends, welcome to S D channel. நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பலாக்கொட்டையில் gravy எப்படி செய்கிறேன்னு பார்த்துடலாம். இந்த ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுவீங்க, சூப்பராக இருக்குங்க. நீங்கள் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் தோசை சப்பாத்தி கூட எல்லாம் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு பலாக்கொட்டை எடுத்திருக்கேன். ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பலாக்கொட்டை எடுத்திருக்கேன். ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் அந்த பலாக்கொட்டையெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அந்த பலாக்கொட்டை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ குக்கர் மூடி க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ மூணுலேருந்து நாலு விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ மூணு விசில் வந்துச்சு. ப்ரெஷர் எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பலாக்கொட்டையெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப கொல கொலன்னு ஆகிடக்கூடாது. இப்போ பலாக்கொட்டை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பலாக்கொட்டை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ பலாக்கொட்டை மட்டும் தனியாக எடுத்ததுக்கப்புறமா மேலே இருக்க இந்த மாதிரி தோல் இருக்கும், அதை மட்டும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தோல் வரும் மேலே, அதை மட்டும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. தோல் வந்து சாப்பிட முடியாது, ஹார்டாக இருக்கும், அதனால தான் ரிமூவ் பண்ணிடுறது. இதே மாதிரி எல்லா பலாக்கொட்டையில் இருக்க தோலையும் ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், எல்லா தோலையும் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ தோல் எல்லாம் வேஸ்ட்டு தான். இப்போ பலாக்கொட்டையை மட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணிடலாம். ரொம்ப சின்ன சின்னதாக இல்லாமல் கொஞ்சம் மீடியம் சைஸாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கட் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு கடாய் எடுத்துருக்கேன். கடாய் நல்லா சூடானதும் எண்ணெய் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா லவங்கம் நாலு, பட்டை ரெண்டு, சின்ன ஸ்டிக் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா மராத்தி மொக்கு ஒன்று, அன்னாச்சி பூ மொக்கு ஒன்று எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு வெங்காயம், அதையும் இதோடய ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா சுண்டி வதங்கி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா சுண்டி வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கால் டீஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் அளவு கொத்தமல்லி, அதுக்கப்புறம் குழம்பு மாவு வீட்டில் செஞ்சது ஒரு ஸ்பூன், அதே இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், மசாலா எல்லாம் நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டம்ளர் அளவுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இன்னும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா கலந்து விட்டுக்கிறேன்.
உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்துட்டுருக்கும்போது பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். இப்போது இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்க பலாக்கொட்டையை இதிலேயே ஆட் பண்ணிக்கலாம். பலாக்கொட்டை ஆட் பண்ணதுக்கப்புறமா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். gravy வந்து இன்னும் கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சியில் வரணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நடுவில் ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். இந்த அளவுக்கு திக்காக வரணும், அப்போ தான் சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சூப்பராக பலாக்கொட்டைகளை gravy ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் இது வீட்டில் செஞ்சிங்கன்னா பலாக்கொட்டையில் gravy செஞ்ச மாதிரி இருக்காது, அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கிறேன். இப்போ சுட சுட சாதம் இல்லைனா சப்பாத்தி, தோசை, இட்லி இது கூட எல்லாம் சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக பலாக்கொட்டையில் gravy ரெடி பண்ணியாச்சு. பலாக்கொட்டை சாப்பிடாதவங்க இந்த மாதிரி gravy செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த palakottai gravy உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றினதுக்கப்புறமா கொத்தமல்லியில் கொஞ்சமாக மேலே ஆட் பண்ணிக்கிறேன். நீங்களும் இந்த palakottai gravy வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கூட. இப்போ கொஞ்சமாக palakottai gravy சாதத்தில் போட்டு பிசைஞ்சு காமிக்கிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நான்வெஜ் gravy சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.